தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இல்லை, அவங்க இருக்காங்களா வீட்டில்?
பையன் பேசுகிறேன் இருக்க பக்கத்தில்.
இருக்காங்க சார், பக்கத்தில் இருக்காங்க.
கொஞ்சம் கொடுங்க.
ஆ சார், இன்ஸ்பெக்டர்.
நான் பேச மாட்டேன்.
பேசி இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு வந்துருங்க.
என்னன்னு சார்? ஹலோ,
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எங்கே வேலைக்கு போகிறீங்க?
நான் இங்க பக்கத்துல இலுமினன் டெக்னாலஜிஸ்னு ஒரு எலக்ட்ரானிக் கம்பெனி அங்க போயிட்டு இருக்கோம்.
சரிம்மா, ஒன்றும் இல்லை. என்னம்மா நடந்தது? நீங்கள் என்ன வரும்போது என்ன வண்டி நின்றுதா இருந்ததா, ஆள் இருந்தாங்களா என்ன, அது மட்டும் சொல்லுங்கம்மா.
நாங்க சாயந்தரம் ஒரு 6:30க்கு மேல ஆபீஸ் முடிஞ்சு நடந்து வந்துட்டு இருந்தோம்.
சரி.
நான் தனியா தான் வந்துட்டு இருந்தேன்.
ஆ
அங்க எங்க இந்த பவர் ஹவுஸ் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி கூட ஒரு காலி இடம் இருக்கா, அந்த இடத்துக்கு நான் நடந்து வந்தேன்.
ஆ
எனக்கு அந்தாண்ட சைட்ல வந்து ஒரு வெள்ளை கலர் ஒரு சின்னதா ஒரு கார், ஆல்டோ மாதிரி இருக்கும். ஆல்டோட கொஞ்சம் பெரிய சைஸ், எனக்கு கார் பேர்லாம் தெரியல.
சரி.
அந்த கார்ல வந்து முன்னாடி வந்து டிரைவர் சீட்ல ஒரு ஆள் வெள்ளை சட்டை போட்டு உட்காந்துருந்தான். அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு லேடி, அவங்க பொண்ணுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லேடி மாதிரி தான், நல்லா குண்டா இருந்தாங்க.
ஆ
ஒரு pink colour churidar, white colour shawl.
அந்த பொண்ணு வந்து முன்னால் சீட்டில் உட்காந்துருந்தா பின்னால் சீட்டில்?
முன்னாடி டிரைவர் சீட்டுக்கு பக்கத்து சீட்டு தான். அந்த டிரைவர் சீட்ல உட்காந்துருந்தவன அந்த பொண்ணு கழுத்தை புடிச்சு நெரிச்சிட்டு இருந்தான்.
ஓ, டிரைவர் சீட்டுக்கு வந்தால் பக்கத்து சீட்டில் இருக்கிற லேடியோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருந்தானா?
அதனால அந்த ஆமா ஆமா, பின்னாடி ஒரு ஆள் இருந்தது நான் பாக்கல. பின்னாடி செகண்ட் வந்து உட்காந்துருந்தோம், கதவு திறந்தே தான் இருந்துச்சு.
ஆ
நான் இந்த பொண்ணு கத்த உடனே தான், நான் இருட்டாதான் இருக்கும், 6 மணிக்கு மேலவே இருட்டிடும்.
ஆ
அந்த பொண்ணு கத்துன உடனே தான் நான் இப்படி திரும்பி பார்த்தோன்னே அந்த பொண்ணு கத்துச்சு. ஐயோ என்ன பொண்ணு கத்துது கத்துன்ட்டு நான் கை காட்டினேன். ஒரு வண்டியை நிறுத்தினேன், எல்லா வண்டியுமே நான் நிறுத்தி பார்த்தேன், யாருமே நிறுத்தல.
ம்
இங்க யாரும் கை காட்டி பார்த்தேன் இருட்டுல.
ம் ம்
அப்புறம் ஒரு லேடி வந்து ஸ்கூட்டி ஓட்டிட்டு வந்தாங்க. லேடிக்கு பின்னாடி ஒரு வயசானவங்க 2 பேரும் வந்தாங்க. ஏமா கை காட்டுறேன்னு, இந்த மாதிரி அந்த வண்டியில ஒரு பொண்ணு கழுத்தை நெரிச்சிட்டு இருக்காங்க, அடிக்கிறாங்க போட்டு அப்படின்னு சொன்னேன்.
ம்
அதுக்குள்ள அவங்க நிறுத்தின உடனே, நீ ஏமா என்ன நிறுத்துற, ஆம்பளை ஆளுங்களா பார்த்து நிறுத்துன்னு, ஏங்க இருட்டுல எப்படிங்க தெரியும் அப்படின்னா.
ம்
அதுக்கப்புறம் அந்த பாட்டி இறங்கி போய் அந்த அமேசான் கொரியர் இருக்குல்ல, அது வரைக்குமே போய் கை காட்டினாங்க, யாருமே நிறுத்தவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த லேடி என்ன பண்ணாங்க, என்கிட்ட கேட்டாங்க, உங்க வீடு எங்கம்மா இருக்கு அப்படின்னாங்க.
இல்லை. ஆ
எங்க வீடு பக்கத்துல ப்ளூபெரி கிட்ட தாங்க, நான் போய்க்குவேன் அப்படின்னா.
ம்
சரிங்கன்னாங்க. நான் அதோட வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
ஒன்றும் இல்லைம்மா, நீ பார்க்கும்போது காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க.
ம்.
டிரைவர் சீட்டில் ஒரு ஆள், பக்கத்து சீட்டில் ஒரு லேடி, இன்னொரு ஆள் பின்னால் சீட்டில் உட்காந்துருந்தானா?
ஆமா ஆமா, பின்னாடி வந்து கதவு திறந்து உட்கார்ந்து இருந்திருக்காங்க, எனக்கு தெரியல. நான் கத்துன உடனே வண்டி எடுத்துட்டு வேக வேகமா போகும்போது தான் பின்னாடி கதவு சாத்தினது நான் பார்த்தேன். அப்ப மூணாவது ஆளு இருந்தது,
வண்டியில் மூணாவது ஆள், பின்னால் ஒரு ஆள் இருந்திருக்கு.
இருந்திருக்காங்க.
இப்போ ஆனால் நீங்கள் பார்க்கும்போது காருக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க. இப்போ அங்கே யாராவது ஒரு லேடியை பிடிச்சி வண்டியில் ஏற்றுன மாதிரியோ இல்லை வண்டிக்குள்ளே
அது மாதிரிலாம் யாரும் இல்லைங்க, நான் அது மாதிரி சொல்லவும் இல்லைங்க.
இல்லை நீ இல்லை இல்லை, அது தப்பாக சொல்லியிருப்பாங்க. நான் எதுக்காக தான் உங்களை கன்ஃபார்ம் பண்ணுறக்கா கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
நீங்கள் பார்க்கும்போது லேடியை கழுத்து பிடிச்சி நெரிச்சு நெரிச்ச மாதிரி சண்டை கட்டிட்டு இருந்தாங்க.
அது அது நான் வீட்ல வந்து சொன்னேன். எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து சொன்னேன், இது மாதிரி நடந்துச்சுப்பா அப்படின்னு.
ஆ
அவங்க என்ன சொன்னாங்க, அது குடும்ப சண்டையா இருக்கும், அது ஏதாவது அடிச்சிருப்பாங்க, அது நம்ம என்னன்னு யார்கிட்ட போய் சொல்ல முடியும் அப்படின்ட்டாங்க.
ஆ ம்.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளவு பெரிய இம்பாக்ட் வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது.
இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, கண்டுபிடிச்சிக்கலாம். ஏதாவது ஃபேமிலி இஷ்யூவாக தான் இருக்கும்.
அதனாலதான் நானும் கேஷுவலா விட்டுட்டேன்.
இப்போ அந்த வண்டி வந்து அந்த ஆளுகளையோ வண்டியவோ இங்கே ஏதாவது லோக்கலில் நீ பார்த்த மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல, இருட்டு, எனக்கு உண்மையா ஒண்ணுமே தெரியல. கத்துன சத்தம் கேட்டுதான் நான் திரும்பியே கூட பார்த்தேன்.
அந்த லேடி என்ன மாதிரி சத்தம் போட்டுச்சு?
ஏன்னா நான் ஆப்போசிட் சைட்ல வந்துட்டு இருந்தேன்.
அந்த லேடி என்ன சத்தம் போட்டுச்சு?
ஐயோ அம்மா, கழு வலிக்குதுன்ற மாதிரி அவங்க அடிக்கிறது ஹர்ட் ஆனா வலிக்கும்ல, அது மாதிரிதான் கத்துச்சு.
அந்த மாதிரி தான் அங்கே வந்துச்சு. மற்றபடி அந்த காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரியோ இல்லை.
ஆமா, அப்படி எல்லாம் கத்தல, அப்படி எல்லாம் கத்தல.
உள்ளுக்குள்ள ஒரு சண்டை கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
அது மாதிரி.
ஓ சரிம்மா, நீ தான்.
அது சொல்லு, அது அவங்களுக்குள்ள பர்சனலா இருக்குன்றது.
ஆ சொல்லுங்க.
நான் எதுக்கு நான் கத்துனேன்? நான் எல்லாரையும் நிக்க சொன்னேனா?
இந்த பின்னால் ஒருத்தன் உட்காந்துருந்தான்ல, அவன் வந்து ஏதாவது முன்னாடி எதுவும் வந்து ஏதாவது சொன்னானா?
இல்ல, அது மாதிரிலாம் புரியலங்க நீங்க கேக்குறது. என்ன கேக்குறீங்க?
பின்னால இன்னொருத்தன் மூணாவது உட்காந்துருந்தான்ல, அவன் ஏதாவது இறங்கி வந்து ஏதாவது முன்னாடி இது வந்தானா?
இல்ல, யாருமே. நான் கத்துனதை பார்த்து எல்லாம் நிறுத்துங்க பார்த்து அவனும் வண்டி எடுத்து ஓட ஆரம்பிச்சிட்டான்.
ஓ
அதனால இது சரி குடும்ப சண்டையாதான் இருக்கும் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன்.
சரிம்மா சரிம்மா, நீ பொறுமையாக சாமி விட்டு அவனை ஏதாவது டவுட்னா ஃபோனில் கூப்பிட்றேன்.